திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த மடிமை கண்டிகை பகுதியில் வடகிழக்கு பருவமழை தொடங்கிய முதல் நாளிலேயே கொட்டி தீர்த்த கனமழையில் 200க்கும் மேற்பட்ட விவசாய நிலங்களில் நடவு செய்து மழை நீர் சூழ்ந்ததால் பாதிப்புக்குள்ளாகின.
விவசாயம் பண்ணுறது நாங்கள் லோனு வாங்கி, ஃபஸ்ட்டு லோன் வாங்கி மெத்தூர் சொசைட்டிங்களில் கடன் உடனே வாங்கி, அதுவும் பத்தாத எங்கள் பொண்டாட்டி காதுங்களில் மூக்குங்களில் இருக்கிற மூக்குத்திங்களெல்லாம் கொத வச்சு இப்போ பயிர் செய்துட்டு போக்குவரத்து இல்லாத நாங்கள் இப்போ தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாத அலைஞ்சிக்கின்னு இருக்கிறோம். இந்த ஏரி தண்ணி வேற எங்களுக்கு ஏறுது வேற, கரை சரியாக கரை கிடையாது. இது போலெல்லாம் இருக்குது எங்கள் விவசாயம். நாங்கள் என்ன தான் பண்ணுறது? செத்தே போகிறதா என்ன? என்ன தான் பண்ணுவீங்களோ தெரியல. நீங்கள் தான் ஆறுதல் பண்ணணும் எங்களுக்கு.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த வன்னியர் ஏரிசிவன், தேவராம்சேரி, அரவாக்கம், லட்சுமிபுரம் ஆகிய பகுதிகளில் மழை நீரானது மடிமை கண்டிகை பகுதியில் உள்ள விளைநிலங்கள் சூழ்ந்தது. இதனால் வெள்ளக்காடு ஆகஸ்ட் காட்சியளிக்கிறது. விளை நிலங்களில் உள்ள மழை நீர் வெளியேறுவதற்கான மழை நீர் வடிகால் கால்வாய்கள் முறையாக தூர்வாரப்படாததால் விவசாயிகள் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்து பொதுப்பணித்துறையினரிடம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் வருவாய்த்துறையினரிடம் முறையான மனுக்கள் அளித்த நிலையில் சென்ற மாதம் பொதுப்பணித்துறையினர் 2 JCB இயந்திரம் மூலம் தூர்வாரம் பணிகள் தொடங்கிய போது பெரும்பேடு ஆசான போது பகுதியில் உள்ள விவசாயிகள் தடுத்து நிறுத்தியதாகவும் இதனால் கால்வாய்கள் உருவாகும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்து மழைநீர் வடிகால் கால்வாய்களை முழுமையாக தூர்வாரி கொடுத்தால் மட்டுமே விவசாயம் செழிக்கும், இல்லை என்றால் விவசாயிகள் விளைநிலங்களில் தெளிக்கும் பூச்சி மருந்தினை அருந்தி சாக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதாகவும் விவசாயிகள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர்.
மடிமை கண்டிகை தண்ணி இது வந்து நிற்கிறது. ஆறு ஊர் தண்ணி, ஏரிசிமை, அரவாக்கம், லட்சுமிபுரம், சின்னகாவனம் எல்லா தண்ணியும் இந்த பக்கம் அகரம் எல்லா தண்ணியும் வந்து இங்கே தேங்கி இடுப்பு தண்ணிக்கு மேலே வந்து நின்று எங்கள் பயிரை மொத்தம் நாசனம் பண்ணிடுது. இதுதான் போகிற கால்வாய் வேறு இந்த பக்கத்தில். இதை நாங்கள் வந்து எல்லாரும் வெளியூருக்காரங்க வேறு வாங்கிட்டு நிலத்துங்களை கொஞ்சம் கொஞ்சம் யாருமே கிட்ட வர மாட்டேன்றாங்க. நாங்கள் சிறு விவசாயிங்க, நாங்கள் நிறைய அடிபட்டு வருஷாயில் இதே வேலை தான் எங்களுது.
ஏக்கருக்கு எவ்வளோ செலவு செய்கிறீங்க?
ஏக்கருக்கு எப்போ செலவு நடுவுக்கே வந்து இப்போது ஏக்கருக்கு 6000 ரூபாய் ஆகுது. நடுவு நாற்று பிடிங்கி நடுவு நடுறதுக்கு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 25,000க்கு மேலே செலவாகுது, 30,000க்கு. ஏண்டான்னா இப்போதைக்கு நடுவு கூலி 5000ங்க, 5-6,000 வாங்கி போகிறாங்க நடுவு கூலி. வண்டி வாடகை இது அதெல்லாம் இல்லாத 7,000 கணக்கு போகுது இப்போ நடுவுக்கே. அப்புறம் நாற்று விதை வைக்க விதைக்கிறையும் வண்டி அடிக்கிறது எல்லாம் நம்ம என்ன சொந்த பாடே முடியல.
எல்லாத்தையும் வந்து இது போல் பண்ணுறோம். இவ்வளோ செலவாகுது. இப்போ இன்னும் மருந்துங்க வேற போட்டு இன்னும் பயிரை கலப்பணும். மருந்தும் இப்போவே போட்டுக்கிறோம். பில்லு மருந்து, யூரியா, மிச்சரி இப்போ ஏக்கருக்கு நான் ஒரு 4000 செலவு பண்ணிட்டுக்கிறோம். ஒரு மூட்டை மிச்சரி ஆகி போதாங்க 2000 ரூபாய்க்கு மேலே, 1700 ரூபாயாம். தண்ணி நிற்கிதுன்னா போகிறதுக்கு காவா சரியில்லை. இப்போ திருப்பி வந்து இத்தாலி வந்து நின்ன வண்டியை இது போல் தகராறு பண்ணி எடுத்தும் போயிட்டாங்க. இப்போ எடுத்தும் போயிட்டு உப்பளம் இப்போ ஏர்சிமி பக்கத்தில் அரவாக்கம் அந்த காவாய்ங்களை வேலை செய்து இப்போ அந்த தண்ணிங்கெல்லாம் இப்போ இதில் தான் வந்து தேங்குது எங்கள் கைனிங்களுக்கு.
இப்போ என்ன பண்ணணுன்றீங்க இதுக்கு?
இப்போ காவாயை வாங்கி கொடுக்கணும் கொஞ்சம் காலை. இப்போ 200 ஏக்கருக்கு மேலே இருக்குது இங்கே இப்போ.